பாஜகவை சேர்ந்த திரு நாராயணன் திருப்பதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். வணக்கம். தற்போது இந்த 2G ஊழல் வழக்கு வந்து விசாரணைக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்க?
இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒரு மிகப்பெரிய ஊழல், இந்தியாவையே உலுக்கிய ஊழல். இதுல வந்து சிபிஐ மேல்முறையீடு செய்து இத்தனை காலம் காத்திருந்து இப்பொழுது ஒரு விடிவு பிறந்திருக்கிறது என்றே நாம் இதுல வந்து கருதுகிறேன். உறுதியாக இதுல ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் கீழ்கோர்ட்டில் இதற்கான முடிவு என்பது வேறு மாதிரியாக இருந்தது. இந்த அப்பீலில், அதாவது மேல்முறையீட்டுல நியாயம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். மக்களை ஏமாற்றியவர்கள், மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்தவர்கள் உறுதியாக தண்டனை பெறுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
சார், இப்ப மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு ஏற்கப்பட்டிருக்கிறதுனால இல்ல உள்நோக்கம் இருக்கிறதா அந்த கட்சி தரப்புல சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படிங்க இதுல உள்நோக்கம் இருக்கும்? இதனால் வரையிலும் வாத பிரதிவாதங்கள் நடந்து அதனுடைய அடிப்படையில நீதிமன்றம் தானே செய்யுது. அப்ப நீதிமன்றங்கள் மேல் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுங்க. அவங்களுக்கு தேவையான சாதகமான தீர்ப்புகளோ உத்தரவுகளோ வந்தால் நீதிமன்றத்துன்றாங்க. அவங்களுக்கு பாதகமா ஏதாவது நடந்துச்சுன்னா இது உள்நோக்கம்னு சொல்றாங்க. இது ஒரு மலிவான அரசியல். அதனால சட்டம் தன் கடமையை செய்யும், அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டுட்டு அவங்க நீதிமன்றத்தை சந்தித்து அவங்க வந்து நீதி பெற வேண்டும். அதை விடுத்து இதில் அரசியல் செய்வது என்பது தவறானது.
சார், இந்த வழக்கு மிக நீண்ட நாட்களாக நடைபெற்று இடையில அவங்க விடுவிக்கப்பட்டு மீண்டும் தற்போது இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு ஏற்கப்பட்டிருக்கிறது. மக்களவை தேர்தல் வேட்பாளர்களாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல, இது வந்து நீதிமன்றம் உறுதியாக குற்றவாளிகளுக்கு, குற்றம் செய்தவர்களுக்கு உரிய தண்டனையை அளிக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய விருப்பமாக இருக்கிறது. அதுதான் நாம வந்து ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால இதுல வந்து உள்நோக்கம் இருப்பதாகவோ அல்லது தேர்தலுக்கு முன்பாக என்று சொல்றதெல்லாம் தேவையற்ற ஒன்று என்று நான் கருதுகிறேன். உறுதியாக இதற்கும் இந்த தேர்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால இதை வந்து திமுக தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கு சாதகமாக வந்தபோது அதை கொண்டாடினார்கள். இப்பொழுது இதை ஏற்றுக்கொண்ட பின்னர் இதை வந்து உள்நோக்கம் என்று சொல்வது அவர்களுக்குத்தான் உள்நோக்கம் இருக்கிறது, ஊழல் என்கிற உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
சார், இந்த வழக்கு முன்னாடியே விசாரணைக்கு வர வேண்டியது இவ்வளவு தாமதமாக வந்திருக்கிறது. இதுல என்ன மாதிரியான தீர்ப்பு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த ஒரு விஷயமாக, குறிப்பாக இந்தியாவே ஒழுக்கிய ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு வழக்கு இது. அதனால உறுதியாக இதுல தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். A Rasa, Kanimozhi போன்றோர் இவர்களெல்லாம் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அதனால இது வந்து நீண்ட நாட்கள் ஆயிடுச்சுன்னு சொன்னா சட்டம் அதனுடைய பாதையை, அதனுடைய நேரத்தை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இனிமேலும் இதை தாமதப்படுத்தாது விரைந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக, நம்முடைய நோக்கமாக இருக்கிறது.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.